நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Pongal vlog part two. So part one பார்க்காதவங்க மறக்காம செக் பண்ணுங்க. நவகிரக பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதோட கண்டினியூவேஷன் தான் இது. பார்ட் ஒன் பார்த்துட்டு அப்புறமா பார்ட் டூ பாருங்க. Video link description and pinned கமெண்ட்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணுங்க.
நவகிரகத்துக்கு வந்து ஒவ்வொரு வகையான சாப்பாடு படைக்க போகிறோம். எது எதுக்கு எந்தெந்த சாதம்னு இப்போ சொல்கிறோம் பாருங்க. இது வந்து சக்கரை பொங்கல் சூரிய பகவானுக்கு.
இலையில எடுத்துக்கணுமா?
நடுவில் ஜீவி
நடுவில் நடுவில்
இலையில எடுத்துக்கிறதா?
ஆ இலையில எடுத்து வச்சு தட்டத்தை கொண்டா.
நீ இங்க முன்னாடி இருக்கிற சாமிக்கு
கொள்ளு சாதம் கொடுங்க. கொள்ளு சாதம்,
முன்னாடி இருக்க சாமிக்கு நீ வையே.
வை சாமி.
கொள்ளு சாதம் வந்து கேது பகவானுக்கு. அந்த கார்னர், அந்த கார்னர்.
ம் போ போ ஜீவி பகவானுக்கு.
ம்
ம் அடுத்தது எள்ளா.
சாமி தள்ளுங்க. ம் எள்ளு வந்து இது எள்ளா?
இங்கே
எள்ளு வந்து இதுக்கு சனீஸ்வர பகவான்.
சனி
அங்கே ஃபஸ்ட்டு நடுவில், அந்த ஃபஸ்ட் ரோல நடுவில் சனீஸ்வரன்.
நடுவில் ஃபஸ்ட் இந்த இது
இது கொடுங்க உளுந்து வந்து ராகுக்கு உளுந்து சாதம். அடுத்தது வந்து இந்த
ஜாலியா.
சந்திரனுக்கு பால்.
சந்திரனுக்கு பால் சாதம்,
இங்கே வைங்க.
இந்த இலையில
பருப்பு சாதம்
ம் ம்
ம் பாத்து
செவ்வாய்க்கு, நெய் சாதம் வந்து சுக்கிரனுக்கு.
சரியா? ம் ம் வெய்யுங்களா?
அப்படியே அள்ளி அள்ளி வை, ஒன்றும் தப்பு இல்லை. ஆ குருவுக்கு வந்து தயிர் சாதம், புளியோதரை வந்து புதன்.
செவ்வாயின்னு நினைக்கிறேன். புதனுக்கு. ரைட்.
ஓகே
இப்போ வந்து
எந்தெந்த சாமிக்கு என்னென்ன சாதம் வைக்கணும் அப்படின்றத வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம பாஸ் இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த இங்கே பக்கத்தில் தண்ணிங்க, பக்கத்தில் வச்சுருங்க, மேலே வைக்க வேணாம்.
வச்சிருங்க அத்தை. அத்தை வந்து பிரசாதம் வைக்கிறாங்க. ஓகே, இப்போ எள்ளு சாதம் அப்படின்னா எள்ளை வந்து வேக வச்சு நம்ம பொங்க வச்சோம் இல்லையா, வெண் வெண்பொங்கல், அதில் வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்றது தான். புளியும் அப்படி தான், புளியை வந்து ஊற வச்சு அதை வந்து நல்லா சுண்ட வச்சு சாதம் போட்டு அப்படியே கிளறி வச்சிடணும், அவ்வளோதான். உப்பு போடணுமாமா? உப்பு தேவையில்லை, உப்பு தேவையே இல்லை.
ம் இப்போல்லாம் கிடையாது.
ஆமாம், உப்பு போட்டு எதுக்கும் படைக்க மாட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் ப்ரொசீஜர்.
எல்லாம் விளக்க பத்துங்க. பாகும் பருப்பும் அதுலேயே இருக்குது. பாலும் தேனும்.
இல்லை புல் புளியாக பத்துங்க.
ஐயா.
இந்த ஒரு அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர் யாருன்னா அங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா?
இங்கே ரெண்டு இந்த பக்கம் இங்கே வந்து நின்று இப்படி பக்கம் நான் போயிடுறேன்.
Some things never can be changed.
நீங்கள் வந்து
கல்பூரம் அங்கதான் இருந்துச்சு.
Okay, கரும்பு நெல் கதிர் மறந்துடாதீங்க எப்பவுமே.
கற்பூர கற்பூரம் எடுத்துக்கோங்க.
எப்படி வர பாரு அழகி.
இது வந்து வீடியோ சிந்து, இது வந்து பஞ்சபூதங்கள்.
ம் ம்
அதாவது நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாசம், அஞ்சு படைப்பு.
ஓகே. ம் ம்
இது வந்து விநாயகனுக்கு. விநாயகனுக்கு வந்து சர்க்கரை பொங்கல்லையே பருப்பும் பாகும் அதில் ஊற்றியாச்சு.
ம் ம்
இப்போ தேனும் பாலும் அதில் ஊற்றணும்.
ம்
எலுமிச்சம்பழம் எடுமா.
எலுமிச்சம்பழம் இருக்கு,
வச்சுட்டீங்களா?
ஒன்று எடுத்து வைக்கணும், வச்சுக்கோங்க.
ஆஹா பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் நாலு இருக்கு.
இல்லை அதில் வச்சிருங்க. ம்
கற்பூரம் இருமா. அம்மா அங்க விளக்கு சாமி.
அங்கே வை, அங்கே வை, தட்டத்தில் அங்கே வச்சு.
இதுதான் அரேஞ்ச்மெண்ட்ஸ்.
எப்போதையா நான் போவேன்?
நீங்கள் அம்மா கிட்ட வந்து நில்லுங்க. நீங்கள் அப்படி நின்னுங்க, அங்கே நில்லுங்க.
அம்மா கிட்ட நில்லு.
போச்சாமி
இங்கே இங்கே வாங்க.
இந்தாம்மா, ஊத்து நில்லு. ஆ, கீழே விடு.
அப்பச்சி இங்கே வர்றீங்களா?
பாவம்.
நான் பூஜை பண்ணல, வாங்க. ம் இப்போ வந்து இது விநாயகனுக்கு. சாமி ஊற்றுங்க.
அதை எடு சாமி, கையில எடுத்துக்க.
பாலும் சொல்லிக்கிட்டே ஊற்றுங்க. பால் ஊற்றுங்க. எடுத்து அது சொல்லுங்க.
எடுமா. பா- சொல்லுமா. பாலும் பாலும்
பாலும் ம் தெளி தேனும் அது அது கழட்டுங்க. ம் ஊற்றுங்க கொஞ்சமாக. தெளி தேனும்
தெளி சொல்லிட்டே ஊத்து.
தெரித்தேனும்
ம்
ஊத்து சாமி.
ஊற்று சாமி, நல்லா ஊற்று.
ம் தெளி தேனும் பாகும் பருப்பும் பாகும்
சாமி கும்பிட்டு சொல்லு. சாமி கும்பிட்டுட்டே சொல்லு.
பாகும் பருப்பும் இவை நான்கும் பழுந்துனுக்கு நான் தருவேன்.
பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன்
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
கோலம் செய்
அப்படி பண்ணா இது பண்ணாது.
போனாக்கு
துங்கக் கரிமுகத்து
இன்னும் தந்து கொடுத்து பூமணியே நீ எனக்கு
தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் சங் சங்க தமிழ் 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 மூன்றும் மூன்றும் தா.
எனக்கு சங்க கண்ணு துணுக்கும் தமிழ் துணுக்கும் மூன்றும் தா.
ம் ம் ம்
ஸ்டார்டிங் அழகா சொன்ன அப்பெல்லாம் வீடியோ எடுக்கலையே நீங்க.
எடுத்து
எப்பவுமே
ம் சரி, அப்படியே பேக்கில் வந்து பூஜை பண்ணுங்க.
விஜய் எடு, ஒன்று எடுத்துரு விஜய், விடுக்குன்னு விட்டு.
அங்கே போயிருங்க. அப்படியே அங்கே முன்னாடி போங்க. அவ்வளோதான். நீ பூஜை பண்ண வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நீர் உலாவி, அப்புறம் தீபார்த்தனை. தீபார்த்தனைக்கு ஒரு தலன் போட்டிங்களா சிந்தி? இங்கே த தட்டுங்க.
அதானே த கங்கு கிடக்கு பாருங்க, அதில் கங்கு அதில்.
நேரம் நினைக்க ஃபுல்லாக டான்ஸ் ஆடக்கூடாது சாமி கும்பிட்றப்ப.
ம் மூணு தடவை பண்ணிட்டீங்களா?
ஆ, ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவைங்களா சுத்திட்டு ஒரு தடவை.
ம் ம்
இது கற்பூரம் இதுல பத்த வச்சுக்கலாமா?
ம் ம்
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கலோ
கற்பூரம் எடுத்து
ம்
அது என்ன அந்த இது மேல வேட்டி மேல பாரு.
பொங்கலோ பொங்கல் வந்திய பிங்கி நானே.
இந்த ம் ம் இதுடா.
இந்த கரல் இந்த கரல்
ம் அது ம் ம்
டேங்கப்பா,
சந்தனம் சந்தன சந்தன வேறு. ம் ம் ம்
எல்லாம் தெரியுது. சரி, என் புள்ள எனக்கு சொல்லி கொடுத்துருவா.
பாப்பா சாமி எப்படி கும்பிட போறா பாரு பெருசான்னு.
ம்
நல்லா பெருசாக பட்டையாக போடுங்கம்மா.
இந்த விரலுக்கு எடுக்கக்கூடாதுங்களா?
ம்
இந்த ஒவ்வொரு விரலுக்கும் அதை போட்டு
சின்னமாக தான் எடுத்து வைக்கணும்.
ம்
இந்த மாதிரி அம்மாலாம் எடுத்து வைக்க கூடாது.
ம் ம் கரெக்டாக போச்சு.
உன்னோட வேலையை நீ தான் செய்யணும். உன்னோட வேலையை நீ தான் செய்யணும்.
ஓகே ஓகே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
எனக்கு எங்கள் மாமியார் வச்சு விட்றாங்க, உனக்கு என்ன? எங்கள் மா ஓகே, இப்போ வந்து பஞ்சபூதங்களுக்கு போடுறோம். இது வந்து நீருக்கு உண்டானதை போட்டுறோம்.
நீர், அடுத்தது நெருப்பு அங்கே வச்சிடலாமா?
நெருப்பு வந்து இங்கே கங்குக்கு பக்கத்தில் வச்சிடணும்.
பக்கத்தில் வச்சிருவாங்க.
இங்கே இங்கே வச்சிருங்க அத்தை.
நீர், நெருப்பு, காற்றுக்கு மேலே வச்சிடலாம். அங்கே கிணத்து மேலே வச்சிடலாம்.
இது நெருப்புக்கு, காற்றுக்கு வந்து அங்கே மேலே வச்சுருவோம்.
அங்கே வைக்கணும். அது கூட பக்கமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வச்சிருங்க. ஆகாசத்துக்கு மோட்டர் ரூம் மேலே வச்சிருங்க.
ஆகாசத்துக்கு அங்கே வச்சுருங்க அத்தை.
மோட்டர் ரூம் மேலே ஒன்று மேலே வச்சிருங்க அங்கே.
மோட்ரு மேலே வச்சுருங்க. ஆகாசத்துக்கு மோட்ரு மேலே வைக்கிறாங்க.
ஆகாசம் சாத்தம்
கிட்டத்தட்ட இருக்கிற எறும்புகளுக்கெல்லாம் சரியான வேட்டை.
இதெல்லாம் கவர் பண்ணு, அதெல்லாம் கவர் பண்ணு. நெல்
எல்லாம் கவர் பண்ணிட்டேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காத்து ரொம்ப தடுக்குது. செல்லப்பட்ட குப்பம் மெடுமா.
சீனிக்கா சாமி பாட்டு பாடணும் குழந்த.
என்னம்மா இது பொங்கலை வச்சுட்டு சாமி பாட்டு பாடுவாங்க.
வைட்டு வைட்டு வைட்டுமா போதுமா?
நெருப்புக்கு வச்சிட்டிங்களா?
நெருப்பு கங்கு கிட்ட வச்சாச்சு.
ஆகாசத்துக்கு மேலே, இது காற்றுக்கு மேலே,
அத்தை நீங்கள் ஏறிடுவீங்களா?
நிலத்துக்கு எங்க வைக்கலாங்க?
நிலத்துக்கு அப்படியே வச்சிருங்க.
நிலத்துக்கு அப்படியே வச்சிருங்க.
ம் இல்லை, அங்கே வேட்டி எடுத்துருவோம். அந்த அப்படியே வச்சிருங்க.
ஆ, அதுக்கு பக்கத்தில் வச்சிருங்க. நிலத்துக்கு வந்து அங்கே, காற்றுக்கு வந்து மேலே.
மேலே காற்றுக்கு மேலே. மொல்ல மொல்ல மொல்ல.
பாத்துமா, பாத்து போ.
ஓ, உங்கள் பாட்டிக்கு ஒன்றும் ஆகாது சரியா?
பாட்டியா?
அம்மா சோனா அம்மா.
சூனாமா பாட்டியா
எதுக்கு நீ பாட்டின்னு சொல்ற?
ஐயோ தெரியாம சொல்லிட்டு சாமி.
முல்ல முல்ல
பாட்டியா இல்ல.
அத்தா அப்படியே ஜம்ப் பண்ணுங்க. ஒரு ஃபோர்ஸ்ல போயிட்டீங்க பாத்து.
வரும்போது தான் கஷ்டம். ம் சரி,
இல்ல ஒரு ஃபோர்ஸ்ல போயிட்டாங்க சாமி வேண்டிக்கிட்டு.
இந்த
என்ன சாமி இங்க பாரு, பாப்பாக்கு என்ன வேணும்?
முந்திரி முந்திரியோட
இருக்க நம்ம
ஏன் முந்திரியோட தான் சாப்பிடுவியா நீ? அப்போ உன் இருக்க முந்திரியெல்லாம் நான் எடுத்துக்குவேன், உனக்கிட்ட இருக்கிறது
இல்ல எனக்கு.
முந்திரி எனக்கு.
இன்னும்
இந்த இந்த இது எடுத்து சாமி. இந்த
உங்களுக்கு இலைக்கு போட்டுக்கிறீங்க தானே? எங்கே போடுறீங்க?
ம் முந்திரி வந்துருச்சு.
பொங்கல்
டப்பாவை எடுத்து வச்சுட்டு இப்படி கொண்டு எனக்கு ஆப்போசிட்.
ம்
போதுங்க தான், இதுக்கு தானே.
ஜி உனக்கு என்ன
ஆஹா, அந்த டப்பாவை எடுங்க, அப்படியே இலை போட்டுக்கோங்க.
பொங்கலோ பொங்கல்.
சோறு மாதிரியே சாப்பிடுவீங்க பொங்கல்? இல்ல இல்ல அம்மா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோனாங்க, சோறு மாதிரியே பொங்கல் சாப்பிடுவீங்க.
எனக்கு என்னங்க எனக்கு ஜீவி இல்லைங்க ஜீவி, இதுதான் அடிக்குத்து மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல நிஜமா நான் அம்மா தான் சொன்னேன்.
போங்க, நீங்கள் எடுத்து வச்சிரு. அந்த பாக்ஸ் எடுங்க, அங்கே இலையை நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு போடுங்க.
என் குழந்தைக்கு தான் முந்திரி.
அப்படியே போங்க.
சாமி சாப்பிடு.
நான் முந்திரியை பத்தி பேசல, பொங்கலை பத்தி பேசுறேன்.
இப்படி நீங்கள் இந்த வலது பக்கம் இந்த பக்கம் தானே
ஆ, சுடுது.
இப்படி போடுறீங்களா? அங்கே பார்த்து போடுறீங்க.
ஆ
முந்திரி ஈயாத்து.
உங்களுக்கு வேணும், எனக்கு
ஜியா போட்டல முந்திரி.
ம் ஆமாம், எனக்கு ஃப்ரெஷ்ஷாக போடுவேன்.
சரி, இதோட சாப்பிடு. பிரசாதத்தோடு எடுத்து பிசைஞ்சு சாப்பிடணும்.
ம், கோயில் மா கோயிலில் சாப்பிட்ற மாதிரி இருக்குல்ல.
ம், நல்லாயிருக்கு.
இப்ப சாப்பாடு வச்சுட்டு வந்துடுறேன் கையோட.
ம்,
சாப்பிட்டு சாமி, இதோட சாப்பிடு.
ஆமா, அவருக்கு அந்த பக்கம் நீ நிஜமாதான் நடப்பியா? ஏ கரண்டி வச்சேன்.
அவர் சாப்பிட்டா போய் சாப்பிட மாட்டாருங்க சோறுலாம்.
சாப்பாடு கொஞ்சம் வைக்கங்க கேளுங்க.
வெள்ளை சோறு இருக்குது, தக்காளி பழ குழம்பு இருக்குது, சாப்பிட்றீங்களா?
மக்களே, உங்களை விட்டுட்டு சாப்பிட்றேன்.
வேண்டாங்க, சாப்பிட மாட்டார், அவ்வளோதான்.
நல்லா
அப்புறம் போட்டுக்கலாம், நம்மளே எடுத்து போட்டுக்கலாம், விடுங்க.
உங்களுக்கு தான் இந்த வாய்.
நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க.
இவங்களுக்கு போட்டு வந்துடுறேங்க கொஞ்சம் கொஞ்சம்.
தண்ணி மட்டும் அவருக்கு வச்சு.
ம், என்ன சாமி அது?
பனானா ஜாகரி.
பனானா ஜாங்கிரியா?
ம்
நல்லா இருக்கா
ஜாகரி.
ஜாகரி.
பொங்கல்? உங்களுக்கு தயிரில் சாப்பிட்றாங்க கேளுங்க.
ஏ இன்னொரு முந்திரி என்கிட்ட இருக்கு இன்னொரு முந்திரி.
ம், போதும் போதும், அவ்வளோதான் போதும்.
சரி சாப்பிடு,
தயிர் இருக்கு
இது
விளையாடு விளையாடு.
சாப்பிடுங்க வெறுஞ்சோறு.
வச்சியா இன்னொரு முந்திரி.
ம் சரி, ஆ போடு.
வேண்டாங்க.
கைய
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எங்கள் மாமியார் சாப்பிட்டா போதும்.
ரொம்ப பண்ணுறது பிறகு வேஸ்ட்டு
அது
சாமி தயிர் மாமாம்மா.
இழுத்து போட்டதா?
சரி சாப்பிடு.
சரி சரி.
வேஸ்ட்டாக மறைச்சி வச்சுக்கோங்க.
ம், பாருங்க, எறும்பெல்லாம் போய் வந்துட்டாங்க.
குழம்பு காக்குது என்ன
ஷாப்பிங் ஃபுட் ஃபெஸ்டிவல்.
வேணும் அது.
நீ ஒரு ரெண்டு வாரத்துக்கு பிரச்சனை இல்லை உங்களுக்கு கிருச்சுன்னு.
மிக்ஸ் பண்ணிட்டா கைடு கைடு மேல உட்காரு. இந்தா இது
திருப்தியாக சாமி கும்பிட்டீங்களா
ம்,
கர்ச்சிப் வாங்கிக்கோ.
போன வருஷத்தோட?
ஆ செல்லு வேண்டாம், இதை புடி.
போன வருஷத்தை விட இந்த வருஷம் நவகிரகம் இல்லை, நவகிரக பூஜை வேற ஆட் ஆயிடுச்சு.
கார்ல போகும்போது செல்லு பாப்பியா? புடி.
பஞ்சபூதத்தோட நவகிரகமும் ஆட் ஆயிடுச்சு. அதனால
எதுக்காக அதை செஞ்சீங்க அந்த பூஜை?
இந்த பூஜையை பெயர்ச்சி வருதுல்ல, ராகு கேது சனி பெயர்ச்சி வருது, அப்புறம் குரு பெயர்ச்சி வருது.
நீ போய் அதில் உட்காரு, கல்லு மேலே உட்காரு. அவ்வளோதான். எல்லாம் சாப்பிட்டு கார்ல போகும்போது பாப்பியா?
ம்,
அதனால நம்ம கும்பிட்றதுக்கு இதான் சான்ஸுன்ட்டு அதை நினச்சி எல்லாம் உள்ளே போய் பார்த்து
கல்லு மேலே உட்காரு.
ஜீவிக்கும் வந்து ஏ சாமி, ஜீவிக்கும் மேரேஜ் ஆகணும்னு வேண்டிய எல்லாரும் ஸ்ரீனிகாவோட டூ வீலரை வந்து இப்போ பார்க்க போகிறீங்க.
யூடியூப்பில் பார்த்து எது எதுக்கு எந்தெந்த சாதனை தெரிஞ்சு எல்லாம் எழுதி வச்சு.
ஸ்ரீனிகா வண்டி அடிச்சேன் போகலாம்.
ஆ.
கார் ஓட்டுறதுக்கு தான்டா டிரைவர் வேலைக்கு ஆள் சேர்ப்பாங்க, டயரை கழட்டி விற்கிறதுக்கு சேர்க்க மாட்டாங்க.
எங்கே ஸ்ரீனிகா போகிற?
Shopping mall.
Okay, நாங்கள் ஷாப்பிங் மால் போயிட்டு வரோம். அப்படியே லெஃப்ட் போ, லெஃப்ட் வா, ரைட் வாங்க. ஸ்ரீனிகா இரு, தக்காளி பழம் வாங்கிக்கலாம். இரு இரு, எங்க தக்காளி பழம் ஒரு ரெண்டு கிலோ தாங்க. ஆ போச்சா, வீடு வண்டி எடு, வண்டி எடு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏய் ஏய் ஏய், அவன் ஓடணும் அண்ணே, அவனை ஓட்டை கொண்டு அவனை அவனை மிந்திர.
மறுபடியும்
கோயம்புத்தூருக்கு.
சரி, நான் கோயம்புத்தூர் போயிட்டு வரோம்.
பாய் சொல்லிடு.
பாய். அங்க பார்த்து பாய் சொல்லு.
பாய் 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 பாய். நீயே பாய் சொல்லு.
பார்த்த முதல் நாளே.
நீ கொஞ்சம் போ, நான் வர்றேன்.
கையெடு.
அம்மா அப்புறம் எங்க கீழே விழுந்துருவ பிடிக்கலனா.
சரி ஏய் தோட சோல்டர் மேல போ.
சரி. ம் ஜீவி நீ வரியா?
ஒரு கை போதும்.
சாமி ட்ரிபிள் சோத்தி ஓட்டிடுவீல்ல? ம் ஜியாவி வர சொல்லு.
ஆ ஓகே.
ட்ரிபிள் ட்ரிபிள்ஸ் ஓட்டக்கூடாது, போலீஸ் பிடிச்சிக்கோ.
ஆ சரி சொல்லு.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் ஜியா வர சொல்லு.
ஜியா வாகியா.
நீங்கள் டபுள்ஸ் போங்க, ட்ரிபிள்ஸ் போகக்கூடாது.
ஐயோ எங்க ஆயா வந்து எங்க மூணு பேர்த்தையும் வச்சு ஓட்டிட்டு போகணும்.
டால் டபுள்.
ம்
நாங்க டபுள்ஸ் தான் ஓடுவோம்.
டபுள்ஸ் போங்க.
ம் போச்சாமி.
டுர் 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 டுர்
டுர் டுர் டுர் டுர் துடு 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 துடு.
டுர் டுர் டுர்.
புல்லட் ஓட்டுவியா?
இல்ல ஸ்கூட்டர்.
ஓட்டர்ல போறோம் ஐயோ கடவுளே. ம் சரி நிலுச்சாமி நிலுச்சாமி. அங்க வர, அங்க கீரை நல்லா இருக்குது, எடுத்துட்டு வரேன். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ண, அம்மா போய் கீரை பொறிச்சிட்டு வந்துடுறேன்.
கீரை பொறிச்சிட்டு வா, பொறிச்சிட்டு வாமா. அம்மா அம்மா நான் விட்டுக்கிறேன்.
போலாம். நேரா போ, நேரா போ. கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் வாங்கணும், கொத்தமல்லி கொஞ்சம் வாங்கிட்டு கொத்தமல்லி காப்பிக்கு.
ம் ஆ ஆ
ம் போலாம் போ. கார் வருது பார்த்து போ. லெஃப்ட் போ, லெஃப்ட் போ. ம் முன்னாடி வச்சுக்கோ வண்டியில. ம் போலாம் சாமி.
ஏய் ஆட்டாத, விழுந்துருவேன்.
சரி சாமி, சரி சாமி. லாரி வருது பின்னாடி பாரு. பின்னாடி லாரி வருது, போ ஓரமா போ. எடுத்துட்டியா
இப்போதான் எடுக்கிறேன்.
சாமி? கரும்பு வாங்கிட்டேன். ம் போலாம்.
இரு இரு, ஒட்டுக்கணும்.
ம் ம் சரி அதெல்லாம் வேண்டாம். கீரை வை, வீட்டில் போய் ஆஞ்சுக்கலாம். ஆ சரி வண்டி எடு, வண்டி எடு, சீக்கிரம் வண்டி எடு, பாரு டிராஃபிக் ஆகுது. ஆ
டிராபிக்கா? யோ கூட்டம் இல்லையா? ரோடு அனாதையா கிடக்கு.
நாங்கள் கரும்பு வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஏ சாமி வண்டி எடு. ம் மாமரத்துக்கு மட்டும் வாயிருச்சுன்னா அசிங்க அசிங்கமாக கேக்கு. சீனிக்கா சீனிக்கா வண்டி எடு போலாம்.
ஆ
ம் நீர் அம்மா பிடிச்சிக்கிறேன்.
டுர் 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 டுர்.
ம்
ஆய் ஐ பை.
நாங்கள் வண்டியில் கிளம்பிட்டோம். ம் ம்
டுர் டுர் டுர். ஐயோ லாரி வருதே. டுர் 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 டுர்.
வண்டி எங்கே கிளம்பிருச்சு?
வேலைக்கு பற்றிக்கு.
வேலை
டுர் டுர் Tour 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 tour.
Shinika, எனக்காக ஷாப்பிங் மால் போயிட்டு வரியா?
Okay okay okay.
எங்கே போயிட்டு வருவ? ஷாப்பிங் மால், அப்புறம் சினிமா ஹால் போகலாம்.
நல்லா சொல்லு, ஷாப்பிங் மால்.
Shopping mall, bye. Cinema hall.
ஓய்,
அம்மா, அது பி இது பிக்சர்மா, நான் வச்சுக்கிறேங்க. அது பிக்சர், அது வச்சிருக்கு.
அது எதுக்கு? இதுவா? இதுவா?
ஆமா,
அது எதுக்கு?
கொண்டா பரவாயில்ல
பரவாயில்ல. ஓ,
பரவாயில்ல கொண்டா பரவாயில்ல கொண்டா பரவாயில்ல பிச்சுக்கு.
இங்க அம்மா பாரு. ம், ஓட்டு.
டூ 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 அம்மா அப்படின்னு பண்ணுவேன்.
என்னடி என்னடி?
அவங்க பண்றாங்கன்னா ஒரு நியாயம் இருக்கும்னால அதை ஒடிக்க முடியுமா? ஆ? ஐயா,
அம்மா, அது ரெண்டையும் ரெண்டையும் பக்கத்துல வச்சு இப்படி உடைச்சு உடைச்சு பில்டப் பண்ணணும்.
இந்த இதை வச்சு உட சடக்குன்னு ஒன்று ஒரு
இந்த கையில ஒண்ணு, அந்த கையில ஒண்ணு வை. இந்த கையில ஒண்ணு, அந்த கையில ஒண்ணு. அடி, அந்த கையில ஒண்ணு கொடுங்க, தெரியும் அவளுக்கு.
அந்த ட்ரிக்கெல்லாம் அவளுக்கு தெரியாது ஜீவி. தெரியுமா? இந்த ஓட
இந்த கையில ஒண்ணு வச்சுக்கோ சாமி, இந்த கையில ஒண்ணு வச்சுக்கோ. ஆ, ஒட்டி வை, ரெண்டையும் ஒட்டி வை.
ஏய் உடச்சு விட்டாளா?
ரெண்டையும் அட்டன் டைம் அட்டன் டைம்ல
என்ன சாமி சேறு மூச்சிட்டு இருக்கிற?
ரெண்டையும் கொண்டு போய் இங்க.
பாய். அம்மா எங்க வராங்க?
தலை வலி பயங்கர வலியா இருக்கு.
ஐயோ, எனக்கும் தான். எனக்கு மருந்து அரிசி கூட படுக்கலான்ட்டு.
அண்ணம்மா எப்போ வருவாங்க?
மருந்து கொண்டு இருக்குதா கண்ணு?
அண்ணம்மா எங்க?
இருக்குங்க அத்தை.